Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா பூரி, சப்பாத்தி, அப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பாடு கூட ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். இது வந்து மீல் மேக்கர் வச்சு தான் ஒரு மசாலா மாதிரி வந்து பண்ண போகிறோம். பூரிக்கு வந்து சூப்பராக இருந்துச்சு. நான் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து பூரி தான் வச்சுருந்தோம், அதுக்கு தான் இது வச்சுருந்தோம். டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருந்துச்சு. தேங்காய் எதுவுமே இதில் வந்து யூஸ் பண்ண போகிறதில்ல. நார்மலாக நம்ம வந்து வீட்டில் இருக்கக்கூடிய மசாலா வச்சு தான் இதை வந்து பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அடுப்பில் வந்து கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு நல்லா கொதிக்க வச்சுருங்க. கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு போட்டுடுங்க. உப்பு போட்டுட்டு ஒரு 1.5 கப் அளவுக்கு மீல் மேக்கர் சோயா வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சின்ன சைஸ் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பெருசு கிடச்சுன்னா பெருசு போட்டுவிடுங்க. போட்டுட்டு இது வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே நல்லா வந்து நுரைச்சி பொங்கி வரும். இந்த மாதிரி வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடுங்க. எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி லைட்டாக வந்து கையில் புழிஞ்சி இதை எடுத்துடுங்க. அந்த தண்ணி நமக்கு வந்து வேண்டாம், அதனால தான். இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுட்டு இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், 3 ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு 3லேருந்து 4 கிராம்பு இதை போட்டு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிவிடுங்க. இது நல்லா வந்து வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து 2 பெரிய சைஸ் உள்ளி இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி போட்டுடுங்க. அது சீக்கிரமாகவே வதங்கிரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிடலாம். உப்பு போடும்போது நமக்கு வந்து உள்ளி வந்து ஸ்பீடாகவே வதங்கி வந்துடும், அதனால தான் போட்டுட்டு நல்லா வந்து கொஞ்சம் கலர் வந்து சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கிடுங்க. இப்போ வந்து நல்லா வந்து வதங்கிட்டு இப்போ இதில் பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 5 சின்ன உள்ளியை நான் வந்து பொடியாக வந்து கட் பண்ணி போட்டு அரைச்சி அதிலே வந்து போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வந்து வதக்கிடுங்க. இப்போ இது கூடவே கருவேப்பிலை போட்டுடுங்க. கருவேப்பிலை போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மசாலா பொடி ஆட் பண்ணிக்கிடலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி. வத்தல் பொடி இது வந்து காஷ்மீரி வத்தல் பொடி தான். அந்த கலருக்காக தான் நான் வந்து இந்த வத்தல் பொடி வந்து யூஸ் பண்ணுறேன். இப்போ இதில் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு இறைச்சி மசாலா பொடி, 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி. உங்களுக்கு காஷ்மீரி வத்தல் பொடி இல்லாட்டி நார்மல் வத்தல் பொடியாக இருந்தால் 1 டீஸ்பூன் மட்டும் போட்டால் போதும். இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகப்பொடி, அதையும் போட்டு ஒரு நிமிஷம் நல்லா வந்து வதக்கிடுங்க. அந்த பச்சை வாசனை எல்லாமே போகிற அளவுக்கு. இது கூட அதுக்கப்புறம் ஒரு 2 தக்காளி பொடியை நல்லா கட் பண்ணி போட்டுவிடுங்க. அப்போ அது வந்து சீக்கிரமாகவே நல்லா வந்து குக் ஆயிரும், அதனால தான். இப்போ தக்காளியும் போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. வதங்க வேண்டாம், அப்படி நல்லா மிக்ஸ் ஆனால் போதும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து உப்பு போட்டுக்கிடலாம். உப்பு பார்த்திங்கன்னா இதிலே வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக தான் இருக்கும். இந்த டைம் போட்டாலே போதும். அப்படி இல்லை காணாட்டுனா ரெண்டாவது வந்து செக் பண்ணிவிட்டு போட்டுடலாம். இப்போ லைட்டாக வந்து கொதிக்கிற மாதிரி வர டைமில் நம்ம வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க வச்சு எடுத்துடுங்க. இப்போ நல்லா வந்து எண்ணெய் எல்லாம் மேலே வர ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்து எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இப்போ நம்ம வந்து வேக வச்சு வச்சுருந்த அந்த மீல் மேக்கர் அதையும் இது கூடவே போட்டுடலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதை வந்து போடும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருந்த மாதிரி தான் இருக்கும். அது கொஞ்சம் வந்து மசாலா அந்த தண்ணி எல்லாமே வற்றி வந்தால் தான் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். இப்போ இதில் வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சிக்கன் மசாலா போட்டுடுங்க. இது போட வேண்டாம்னா நீங்கள் வந்து போட வேண்டாம். இப்போ இது வந்து நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து வேக வச்சு எடுத்துடுங்க. சூப்பரான மீல் மேக்கர் மசாலா வந்து ரெடி ஆகிட்டு டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ இதில் வந்து லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் தேங்காய் பால் ஊற்றிடுங்க. தேங்காய் பால் ஊற்றிட்டு லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் பட்டர் போட்டுடுங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க வச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து மல்லிக்கீரை போட்டு நம்ம வந்து ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். பூரிக்கு வந்து சூப்பராகவே இருந்துச்சு. அதே மாதிரி ஆப்பத்துக்கும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை வந்து நீங்கள் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.